இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவிகித வரி விதித்திருப்பது இருநாட்டு உறவில் விரிசலை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சூழலில் ஐம்பத்தி ஆறாவது GST கவுன்சில் கூட்டம் டெல்லியில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் GST வரியில் புதிய சீர்திருத்தம் கொண்டுவரப்பட்டது. அதன்படி நான்கு அடுக்குகளுக்கு பதிலாக ஐந்து சதவிகிதம் பதினெட்டு சதவிகிதம் என இரண்டடுக்கு வரி விதிப்பு முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் GST சீர்திருத்தம், அமெரிக்க வரி விதிப்பு என பல்வேறு விவகாரம் தொடர்பாக டெல்லியில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman பேட்டியளித்தார். அப்போது GST சீரமைப்பின் போது நடுத்தர குடும்பங்களின் நலனுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்று பிரதமர் மோடி தம்மிடம் வலியுறுத்தியதாக அவர் கூறினார். GST வரிகளை சீரமைப்பது குறித்து பிரதமர் மோடி தன்னிடம் எட்டு மாதங்களுக்கு முன்பே பேசியதாகவும் Nirmala Sitharaman குறிப்பிட்டார். நடுத்தர குடும்பங்களின் நலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் GST சீரமைப்புகள் இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியதாகவும் அதன் அடிப்படையிலேயே சீரமைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெளிவுபடுத்தினார். ஆன்லைன் சூதாட்டம் நாட்டையும் இளைஞர்களையும் அழித்து வருவதாக குறிப்பிட்ட அவர், ஆன்லைன் சூதாட்டத்தை கட்டுப்படுத்த அரசு எடுத்த முடிவு அவசியமானது என்றும் சுட்டிக்காட்டினார். இந்தியாவின் நிதிநிலை நன்றாக இருப்பதாகவே தெளிவுபடுத்தியுள்ள Nirmala Sitharaman, சில அரசியல் கட்சிகள் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அளித்துவிட்டு நிதி தரவில்லை என பின்னர் மத்திய அரசை குறை கூறுவதாகவும் சாடினார். மக்கள் பிரச்சினைகளை விவாதிக்கவே நாடாளுமன்றம் என சுட்டிக்காட்டிய Nirmala Sitharaman, ஆனால் துரதிருஷ்டவசமாக அவ்வாறு நடப்பதில்லை என்றும் அதிருப்தி தெரிவித்தார். ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தின் நோக்கம் அனைத்து பொருட்களையும் உள்நாட்டில் உற்பத்தி செய்வது மட்டுமல்ல என்றும், நிச்சயமற்ற உலகளாவிய வர்த்தக கொள்கைக்கு மத்தியில் சுயமரியாதையை பெறுவதும் ஆத்ம நிர்பர் பாரத்தின் நோக்கம் என்றும் தெளிவுபடுத்தினார். தேச நலனுக்காக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இந்தியா தொடர்ந்து வாங்கும் என்று கூறிய Nirmala Sitharaman, GST வரம்புக்குள் பெட்ரோலை கொண்டு வரும் எண்ணம் தற்போது இல்லை என்றும் தெளிவுபடுத்தினார். யாரிடம் எண்ணெய் வாங்க வேண்டும் என்பதை இந்தியாதான் முடிவு செய்யும் என்றும் அவர் கூறினார்.